கீழடியில் தமிழர்களுடைய அடையாளம் அழிக்கப்படுது, வேணும்னே மத்திய அரசாங்கம் தமிழர்களுடைய வரலாற்றை வந்து மறைக்க பார்க்குறாங்க, அழிக்க பார்க்குறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு விடுது.
உண்மையிலே நானே ஓப்பனாக சொல்கிறேன், கீழடியில் தமிழர்களுடைய அடையாளம் அழிக்கப்படுது, மறைக்கப்படுது.
முதல்ல நான் கேட்க விரும்புகிறது, சமீபத்தில் இந்த கோவில்களில் கும்பாபிஷேகம் நடக்கும்போது தமிழில் தான் பண்ணணும், சமஸ்கிருதம் இது பண்ணக்கூடாது, தமிழை விட சம்ஸ்கிருதம் பெரியது, சம்ஸ்கிருதம் விட இது பெருசு, அப்படி ஒரு ஃபைட் போயிட்டே இருக்குது. இதை பற்றி ஒரு இந்த மொழியியல் சார்ந்த ஒரு பார்வை இருக்கிறதுனால உங்கள்கிட்ட கேட்குறேன்.
நான் முதல்ல இதை தமிழ் சமஸ்கிருதம் அப்படின்ற பிரச்சனையாக கொண்டு போகிறத நான் ஏற்றுக்கவே இல்லை. இது வந்து தமிழ் சமஸ்கிருதம்ன்ற பிரச்சனையே கிடையாது. இவங்க வந்து தெளிவாக நம்மளை டைவர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழா வேதமா அப்படின்ற பிரச்சனையை தான் இவங்க கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்க, கோயிலில் யார் சமஸ்கிருதத்தில் பேசுகிறா? வேத மந்திரங்கள் மட்டும்தான் சமஸ்கிருதத்தில் இருக்கே தவிர, அதை தாண்டி இப்போ நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னா தும்ம நாம கிம் அப்படின்னு கேட்குறாங்க சமஸ்கிருதத்தில். இல்லை இல்லை, உங்கள்கிட்ட வந்து உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள், ராசி என்ன சொல்லுங்கள், நட்சத்திரம் என்ன சொல்லுங்கள், தமிழில் தானே கேட்குறாங்க. ஈவன் உள்ள சமஸ்கிருதத்தில் மந்திரம் சொன்ன பூசாரியே வெளியே வந்து உங்கள்கிட்ட தமிழில் தான் பேசுகிறார். ஓகேவா? உள்ளுக்குள்ளேயே பூசாரிக்குள்ளே பேசிக்கும் போதும் அந்த பூ எடுங்க, கற்பூரத்தை எடுங்க, மஞ்சள் எடுங்க, இது எடுங்க, தீபாராதனை காட்டுங்க, தமிழில் தான் பேசிப்பாங்க. ஓகேவா? கோயிலை பொறுத்த வரைக்கும் சமஸ்கிருதத்தில் இருக்கக்கூடிய ஒரே விஷயம் வேதங்கள் மட்டும்தான்.
ஓகே.
சரியா? வேதங்கள், அந்த வேத மந்திரங்கள் உச்சாடனம் மட்டும் தான் சமஸ்கிருதத்தில் இருக்கும். ஸோ இது வந்து வேதமா தமிழா அப்படின்னு இவங்க ஒரு கிளாஷை உருவாக்க பார்க்குறாங்க. நேரடியாக வேதம்னு சொல்லிட்டா மக்கள் உஷாராயிருவாங்க. வேதம் நம்மளுடைய புனிதமான நூட்களில் அதுவும் மிக முக்கியமான ஒன்று. அதை சொன்னால் உஷாராயிருவாங்கன்னு சொல்லிட்டு இதை வந்து சமஸ்கிருதம் அப்படின்னு சொல்லி தமிழுக்கு எதிரி மாதிரி இவங்க நிறுத்துறதுக்கு பார்க்குறாங்க. ஸோ அதனால் வேதங்கள் வந்து கோயிலில் உச்சரிக்கப்படுறதுல எந்த தப்பும் கிடையாது. ஓகேவா? நீங்கள் பாருங்கள், வேதங்கள் வந்து இன்றைக்கி தமிழை வந்து புறக்கணிச்சிட்டாங்க, ஆரியர்கள் உள்ளே பூந்து தமிழையே அழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. இன்றைக்கி தமிழில் இருக்கக்கூடிய இலக்கியங்களை நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 87% இலக்கியங்கள் முழுக்க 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 ஆன்மீகம் சார்ந்தா இருக்கும். அந்த இலக்கியங்களை எங்கேருந்து எழுதப்பட்டது? எந்த ஆரியர்கள் வந்து தமிழ் வெளியே அனுப்பிட்டாங்கன்னு சொல்கிறீங்களோ அதே கோயிலில் உட்காந்து எழுதப்பட்டது தான். திருமுருகாற்றுப்படை ஆகட்டும், திருக்குறள் ஆகட்டும், எல்லாமே எங்கே அரங்கேற்றம் செய்யப்பட்டுச்சு? எல்லாமே மதுரையில் தான் பண்ணாங்க. திருக்குறள் எங்கே பண்ணாங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் சங்கப்பலகைகளை வச்சு தான் திருக்குறளை அரங்கேற்றம் பண்ணாங்க. எந்த ஆரியர்கள் உள்ளே புகுந்து தமிழை வெளியே அனுப்பிட்டாங்கன்னு சொல்கிறீங்களோ அதே கோயில்களில் தான் தமிழ் இலக்கியங்கள் எல்லாமே வளர்ந்து வந்திருக்கு. ஆழ்வார்கள், நாயன்மார்கள் தமிழை அங்கேருந்து தான் வளர்த்துருக்காங்க.
கம்பராமாயணம் கூட ஸ்ரீரங்கம் கோவிலில் தான் அரங்கேற்றம் பண்ணார்.
அஃப்கோர்ஸ் இன்னமும் அந்த மண்டபம் அங்கே இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம், அது மேட்டழகிய சிங்கருக்கு முன்னாடி தான் கம்பர் வந்து அதை அரங்கேற்றம் பண்ணுறாரு.
ஓகே,
அதனால் சிங்கரே உக்கிரமாக இருக்கிற சிங்கரே கூட சிரித்து அது அழகிய சிங்கராக மாறுறாரு அப்படின்னு கூட அந்த இதில் வரலாற்று இன்னுமே கூட போய் பார்க்க முடியுது.
அஃப்கோர்ஸ் தமிழை வளர்த்ததே பார்த்தீங்கன்னா கோயில்கள் தான். அதனால் கோயிலுக்குள்ளே வந்து திட்டமிட்டு தமிழா சமஸ்கிருதமான்ற சண்டையை ஏற்படுத்துறதுலேருந்து மக்கள் வந்து முதல்ல வெளியில் வரணும். அவங்க வந்து வேதங்களுக்கு எதிராக நம்மளை திருப்ப பார்க்குறாங்க. வேதங்கள் வந்து நான் ஒரு விஷயத்தில் எப்பயுமே கிளியராக இருப்பேன். மொழியால் நம்ம தமிழர்கள், ஆனால் வழிபாட்டு முறை அடிப்படையில் பார்க்கும்போது இந்தியா முழுமைக்கும் ஒரே மாதிரியான வழிபாட்டு முறை தான் இருந்தது. அதில் வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. நம்ம நீங்கள் இந்தியாவில் எந்த மாநிலத்துக்கு போனீங்கனாலுமே வேதங்கள் தான் அவங்களுக்கு புனிதமான நூலாக அவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஓகேவா?
அஃப்கோர்ஸ் அவங்களுடைய மற்ற நூல்களும் இருக்குது, அதெல்லாம் மிக பிரதானமாக எடுத்துக்கிறது வேதங்கள். அந்த மாதிரி தமிழர்களும் வேதங்களை ஏற்றுக்கிட்டாங்க. இவங்க இந்தியாவிலேருந்து தமிழ்நாடு கனெக்ட் ஆகக்கூடிய எல்லா நரம்புகளையும் கட் பண்ணணும். தலையிலேருந்து தலையும் உடம்பும் கனெக்ட் பண்ணக்கூடிய நரம்புகளை கட் பண்ணுற மாதிரி தமிழ் வந்து எங்கெல்லாம் இந்தியாவோட கனெக்ட் ஆகுதோ அந்த எல்லா நரம்புகளையும் கட் பண்ண பார்க்குறாங்க. அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் ஹிந்து மதத்துலேருந்து தமிழர்கள் வந்து இந்துக்கள் கிடையாதுன்னு சொல்கிறது, முருகன் வேறு சுப்பிரமணியன் வேறன்னு சொல்கிறது, சிவன் வேறு ருத்ரன் வேறன்னு சொல்கிறது, அப்புறம் வேதங்கள் நம்மளது கிடையாது, நமக்கு தமிழ் வேதம் தனியாக இருந்ததுன்னு சொல்கிறது. இது எல்லாமே வந்து நம்மளை திட்டமிட்டு இந்த இந்தியா அப்படின்ற அந்த ஒரு கோட்பாட்டில் தான் நம்மளை கட் பண்ணி எடுக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு சதிதான்.
இது கூடவே கனெக்ட் ஆகி போனால் இப்போ சமீபத்தில் இதே விஷயத்தை மொழிக்கு அடுத்து இவங்க பேசுகிற விஷயம் வந்து கீழடியில் தமிழர்களுடைய அடையாளம் அழிக்கப்படுது, வேணும்னே மத்திய அரசாங்கம் தமிழர்களுடைய வரலாற்றை வந்து மறைக்க பார்க்குறாங்க, அழிக்க பார்க்குறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு விடுது. உண்மையாகவே keeladi என்னதான் சொல்லுது உலகத்துக்கு?
கீழடியில் உண்மையிலே நானே ஓப்பனாக சொல்கிறேன், கீழடியில் தமிழர்களுடைய அடையாளம் அழிக்கப்படுது, மறைக்கப்படுது. ஆனால் இவங்க சொல்கிற மாதிரி இல்லை, அழிக்கிறதே இவங்க தான். நான் கீழடிக்கு நேரடியாக போய் ஒரு ரிசர்ச் வீடியோ போட்டேன்.
ஓகே.
நீங்கள் keeladi போனீங்கன்னா கீழடிக்கு ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 5க்கு 15 இல்லை 10க்கு 15 அடியில் ஒரு 10 குழி தோண்டியிருப்பாங்க. சங்ககால மதுரை ஃபுல்லாக அதுக்குள்ளே மட்டும் தான் இருந்ததா? அந்த 10க்கு 10 குழியை தோண்டி அதுக்குள்ளே தான் உட்காந்துட்டு இருந்தாங்களா? அப்போ மதுரை அப்படிங்கிறது யோசிச்சு பாருங்க, எவ்வளோ பெரிய ஊர் அங்கே இருந்திருக்கணும். அப்போ மொத்தமாக அகழ்வாராய்ச்சியே பண்ணாமல் ஒரு 10 குழியை தோண்டிட்டு அதில் கிடச்ச மேட்டரை வச்சு நீங்கள் பாட்டுக்கு ரிப்போர்ட்டை வெளியிடுறீங்க. கீழடியில் வந்து சாமி சிலையே கிடைக்கல, அதனால் தமிழர்களுக்கு வந்து சாமி கும்பிட்ற வழக்கமே கிடையாதுன்னு அடிச்சு விடுறது, இதெல்லாம் வந்து ஒன்றா நம்பர் போய். கீழடியில் அந்த அகழ்வாராய்ச்சி நடந்த சைட்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு 100 மீட்டர் தூரத்தில் ஒரு குப்பைத்தொட்டி இருக்குது.
ஓகே.
நான் ரிசர்ச்சுக்கு போயிருந்தபோது குப்பைத்தொட்டியில் விளக்கெரிஞ்சிட்டு இருக்கு. என்னடா குப்பைத்தொட்டியில் விளக்கெரியுது, என்னடா கணக்குன்னு கிட்ட போய் பார்த்தா உடஞ்சி போன சிலைகள் குப்பைத்தொட்டியில் கிடக்குது. குப்பைத்தொட்டி இருந்த இடத்துக்கு சிலை வந்ததா, இல்லை சிலைங்க குப்பைத்தொட்டிக்கு போச்சா, இல்லை வேற எங்கேயா கிடச்ச சிலைகளை தூக்கி குப்பைத்தொட்டியில் போட்டாங்களா அப்படின்றதே ஒரு மர்மம். யோசிச்சு இப்படி இந்த மாதிரி ஒரு அகழ்வாராய்ச்சி பண்ணுறீங்க, பழங்கால சிலைகள் அங்கே உடஞ்சி குப்பைத்தொட்டியில் கிடக்குது. கற்சிலைகள் வந்து நம்ம சங்க காலத்தில் நம்ம பண்ணலை, அது பிற்காலத்தில் பல்லவர் காலத்துக்கு அப்புறம் தான் கற்சிலைகள் வந்து நம்ம செதுக்க ஆரம்பித்தோம். அதெல்லாம் ஓகே. அது பல்லவர் காலத்து சிலையாகவே இருந்திருந்தால் கூட, அல்லது வெறும் 500 வருஷத்துக்கு பழைய சிலையாக இருந்தால் கூட, ஆர்கியாலஜி சர்வே ஆஃப் இவங்க அது பல்லவர் காலத்து சிலையாகவே இருந்தால் கூட, அல்லது வெறும் 500 ஆண்டுகள் பழைய சிலையாக கூட இருக்கட்டுமே, அப்போ கூட தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், அதையும் உங்களுடைய லிஸ்ட்டில் சேர்த்துருக்கணுமா இல்லையா? ஆனால் அந்த சிலைகள் பக்கத்துலேயே குப்பையில் கிடக்குது, ஆனால் அதை கண்டுக்காமல் இருக்கிறீங்க. ஒன்று. இன்னொன்று, கீழடியில் ஒரு மாட்டினுடைய சிலை வந்து ஒன்று கிடச்சிருக்கு. நான் அந்த keeladi அருங்காட்சியகத்துக்கு போயிருக்கும்போது இவங்க அதை எப்படி அடையாளப்படுத்தியிருக்காங்க அப்படின்னா, ஒரு மாட்டினுடைய குழந்தைகள் விளையாடக்கூடிய ஒரு மாட்டினுடைய பொம்மை அப்படின்னு. மாட்டினுடைய பொம்மையா அல்லது மாட்டினுடைய சிலையா, இதை மட்டும் தான் நீ சொல்லணும். அது குழந்தைகள் விளையாடுற பொம்மையா இல்லை வேறு ஏதாவதுன்றதை மக்கள் முடிவு பண்ணணும். அப்போது ஒரு மாட்டினுடைய பொம்மை நீ ஏன் என் குழந்தைகள் விளையாடக்கூடிய பொம்மைன்னு சொல்கிறியா, அது நந்தி சிலையாக இருந்திருக்கக்கூடாதா? அதே மாதிரி ஒரு 1.5 அடி 2 அடி உயரம் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணினுடைய சிலை கிடச்சிருக்கு. அந்த சிலை வந்து பார்த்திங்கன்னா சைடில் கொண்ட போட்ட மாதிரி அந்த பெண்ணினோட உருவம் இருக்குது. அந்த சிலை சதஞ்சு போயிருக்கு. அதனுடைய வெறும் மேல் பார்ட் மட்டும் பார்க்கும்போது அது சாலிடாக ஒரு 2 அடி உயரம் இருக்கக்கூடிய ஒரு சிலையாக இருக்கும்.
அந்த சிலையை என்னன்னு போட்டிருக்காங்கன்னா, குழந்தைகள் விளையாடக்கூடிய ஒரு பெண்ணின் உருவம் அப்படின்னு. மதுரையில் இன்றைக்கும் சைடில் கொண்ட போட்ட பெண்ணா யார்? மீனாட்சி.
மீனாட்சி.
அப்போ அதே மாதிரி ஒரு உருவம் உங்களுக்கு கீழடியில் கிடச்சிருக்குன்னா நீங்கள் அதை எங்கே ரிலேட் பண்ணியிருக்கணும்? மாறா நீங்கள் என்ன எழுதியிருக்கீங்க? குழந்தைகள் விளையாடக்கூடிய பெண்ணினுடைய உருவம். 2 அடி சிலையை வச்சுக்கிட்டு குழந்தை விளையாடுமா? ஸோ இந்த மாதிரி அடையாளங்கள் அழிக்கப்பட்டுட்டு தான் இருக்குது. அதே மாதிரி கீழடியில் ஒரு சூது பவளம் கிடச்சிருக்கு. சூது பவளத்தில் பன்றியினுடைய உருவம் பொறிச்சிருக்கு. இவங்க வெறும் பன்றியினுடைய உருவம் பொறித்த சூது பவளம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. மதுரையில் சிவன் பன்றியினுடைய உருவம் எடுத்து திருவிளையாடல் செஞ்சார் அப்படின்ற புராண கதையை தமிழர்கள் மத்தியில் இருக்குது. ஓகேவா? அது திருவிளையாடல் புராணமும் அதை சொல்லுது, பெரிய புராணம் சொல்லுது.
திருவிடையாடல்.
I think யோசிச்சு பாருங்க. அப்போது இது அதோட ரிலேட் ஆகுதா இல்லையா? மதுரையில் கிடச்ச ஒரு சூது பவளத்தில் பன்றியினுடைய உருவம் இருக்குது அப்படின்னா இது அதோட ரிலேட் ஆகுது தானே. ஆனால் இவங்க லிட்டரலாக வெளியில் வந்து நம்மகிட்ட என்ன சொல்கிறாங்க? கீழடியில் வந்து கடவுளுக்கான எந்த அடையாளமும் நமக்கு கிடைக்கல.
இவங்களுடைய மோட்டோ என்னவா இருக்குன்னு புரிஞ்சுக்க முடியுது.
முக்கியமான இன்னொரு விஷயம் இருக்குது, அதையும் நான் முடிச்சிடுறேன். இன்னொரு சிலை அங்கே என்ன கிடச்சிருக்குன்னா, அகண்ட வாயும் கோரை பற்களுடன் கூடிய ஒரு பெண்ணினுடைய உருவம் கீழடியில் கிடச்சிருக்கு.
ஓகே.
இன்றைக்கும் மதுரையினுடைய காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய நீலியினுடைய உருவத்தோடு அந்த உருவம் ஒத்துப்போகுது. இவங்க அதை எல்லாத்தையும் வெறும் சுடுமண் பொம்மைகள் சுடுமண் பொம்மைகள் காட்சிப்படுத்தி வச்சுட்டு கடந்து போயிடுறாங்களே தவிர அது எதுவுமே இது இந்த மாதிரி நீலியினோட உருவத்தோடு ஒத்து போகுது, இது வந்து நந்தியினுடைய உருவத்தோடு ஒத்து போகுது, இது சிவன் இது பன்றியின் உருவம் எடுத்து திருவிளையாடல் செஞ்ச அந்த கதையோடு இது ஒத்து போகுதுன்னு சொல்லி நம்மளுடைய வேர்களோடு இவங்க அதை கனெக்டே பண்ண மாட்டாங்க. அதை எப்படி அந்த வேர்லேருந்து அறுத்து கொண்டு போகணும் அப்படின்றத மட்டுமே இவங்க யோசிச்சு அதுக்கேற்ற மாதிரி தான் இவங்களுடைய மூவ் வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. keeladi அகழ்வாராய்ச்சி நடக்கக்கூடிய அந்த சைட்லேருந்து சரியாக இனி 5 கிலோமீட்டர் ஒரு அடர்ந்த காடு மாதிரியான ஒரு பகுதி, முழுக்க முழுக்க கருவேலங்காடு. அந்த காட்டுக்குள்ளே பைக்கு கூட போகாது, நடந்து தான் போகணும். அந்த மாதிரி ஒரு காட்டு பகுதிக்குள்ளே நான் போனேன். அந்த இடத்துல சிலர் தகவல் சொன்னாங்க, அந்த இடத்துல கோயிலுக்கான சில எச்சங்கள் இருக்குன்னு ஒருத்தவங்க சொன்னாங்க லோக்கலில் விசாரிச்ச போது. அந்த காட்டுக்குள்ளே போய் கிட்டத்தட்ட நான் ஒரு 3-4 ஹவர்ஸ் அந்த காட்டுக்குள்ளே தேடினதில் ஒரு பழங்கால கோவில் அங்கே இருந்ததுக்கான எல்லா அடையாளங்களும் கிடைக்குது. நீங்கள் கீழடியில் வந்து நம்மளோட உரிமைகள் மறுக்கப்படுது, தமிழர் அடையாளங்கள் அழிக்கப்படுதுன்னு சொல்கிறாங்கல்ல, இவங்க ஏன் இந்த கீழடியினுடைய அகழ்வாராய்ச்சி இன்னும் விரிவுபடுத்தாமல் இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? விரிவுபடுத்தினா இன்னும் நிறைய விஷயங்கள் வெளியே வரும். விரிவுபடுத்தினா நான் சொன்னேன்ல அந்த கோயில் இருந்த இடங்கள், அந்த இடங்கள்லாம் இப்போ அது கீழே வர வேண்டியதாக இருக்கும். அதனாலேயே இவங்க வெளியிட மாட்டாங்க. அங்கே வந்து ஒரு கோயிலினுடைய அந்த கீழே இருக்கக்கூடிய அந்த தாமரை போன்ற பீடங்கள் அங்கே கிடைக்குது, அந்த கோயிலுடைய தூண் ஸ்ட்ரக்சர்ஸ் அங்கே கிடக்குது. இதை ஏன் இவங்க கணக்கில் எடுத்துக்கவே மாட்றாங்க? keeladi மாதிரியான ஒரு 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 தொல்லியல் ஆராய்ச்சி நடக்கக்கூடிய ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒரு விஷயம் கிடைக்குதுன்னா அதை நீங்கள் கணக்கில் எடுத்துக்கணுமா இல்லையா?
இவங்களோட நோக்கம் என்னவா இருக்குன்னு புரிஞ்சுக்க முடியுதா? ஒன்று, தமிழர்களுக்கு வந்து மத அடையாளம் எதுவும் இல்லை. அவங்க வந்து ஹிந்துக்கள் வேற, தமிழர்கள் வேற. இதை நிறுவுறதுக்காகவே தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு ப்ரொபகண்டா பண்ணுறாங்க அப்படிங்கிறது இதுலேருந்து புரிஞ்சுக்க முடியுமா?
இவங்க ஃபஸ்ட்டு என்ன சொன்னாங்கன்னா சாமியே இல்லைன்னு சொன்னாங்க, அது எடுபடலை.
ஓகே.
அப்புறம் ஃபைனலாக என்ன பண்ணாங்கன்னா நீங்களாம் சாமி கும்பிட்றதுக்கே நாங்கள் தான் காரணம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் லிட்ரலாக என்ன பண்ணாங்கன்னா இப்போ வந்து இந்த சாமி இல்லைன்ற ப்ரொபகண்டாலாம் மக்கள்கிட்ட எடுபடாததால் தமிழர் சாமி வேறு அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இவங்க சொல்லக்கூடிய இந்த பொய்களுக்கெல்லாம் இவங்க ஆதாரத்தை தேடி பல இடங்களில் தோண்டும் போதெல்லாம் இவங்களுக்கு தோல்வியே தான் கிடச்சிட்டு இருக்குது. அதனால் என்ன பண்ணுறாங்க, இதுக்கு மேலே புது புது சைட்டை தேடி போகாமல் கிடச்ச சைட்டையே முழுக்க முழுக்க அவங்க கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு அங்கே இவங்களுக்கு வேண்டிய நரேட்டிவை உருவாக்கணும் அப்படின்ற வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. நான் என்ன கேட்குறேன், தொல்லியல் ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவுடைய லாப்படி எனக்கு தெரிஞ்சு மேபி தப்பாக இருந்தால் சொல்லுங்கள், 2 வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த சைட்டினுடைய அதிகாரி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க.
ஆமாம்.
ஆனால் இத்தனை நாளாக அமர்நாத் ராமகிருஷ்ணன் உட்காந்துட்டு இருக்காரு. நானே கேட்குறேன், அமர்நாத் ராமகிருஷ்ணன் keeladi மட்டும்தான் வேலையா? நீங்கள் ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியானுடைய ஒரு அதிகாரி நீங்கள், ஓகேவா? அவங்க எங்கே போகிறாங்களோ அங்கே போய் வேலை செய்ய வேண்டியது அவங்க வேலை. நான் கீழடியே தான் இருப்பேன், keeladi தான் இருப்பேன் நீங்கள் அடம் பிடிச்சிங்கன்னா அப்போ அதுக்கு பின்னாடி உங்களுக்கு ஏதோ ஒரு பர்சனல் நோக்கம் இருக்குன்றது தானே தெரிய வருது. ஏன் நீங்கள் மட்டும் தான் ஏஎஸ்ஐயில் இருக்கக்கூடிய ஒரே நேர்மையான அதிகாரி? அவங்கள தவிர வேறு நேர்மையான அதிகாரியே கிடையாதா? அவங்க போய் அங்கே நேர்மையாக ஆராய்ச்சி பண்ண மாட்டாங்களா? நான் வந்து கீழடியிலேயே தான் இருப்பேன், மம்மி டேடின்னு அடம் பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு தான் ஏதோ நோக்கம் இருக்குது, ஏஎஸ்ஐக்கு ஏதோ நோக்கம் கிடையாது.
அந்த சிறு தெய்வ பெரு தெய்வ வழிபாடு இன்னுமே கூட இருக்குது. உதாரணத்துக்கு பெரிய பெரிய சிவன், விஷ்ணு இதெல்லாம் வந்து ஹிந்துக்களுடைய கடவுள். நம்மளை பொறுத்த வரைக்கும் இது முனி, கருப்பு, இது செல்லியம்மன் இப்படி இருக்கிறது தான் தமிழர்களோட கடவுள். இதுவும் கூட சொல்கிறாங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இதுக்கு நான் 2 விதமாக பதில் சொல்கிறேன். சரி, தமிழர்களுடைய கடவுள் வந்து செல்லியம்மன், முனியப்பன், ஐயனார், கருப்பசாமின்னு வச்சுக்கோங்களேன். சரி, அப்போ வந்து எல்லா தமிழர்களையும் அந்த கோயிலுக்கு கூட்டுவாங்க பார்ப்போம். ஜெகத் கஸ்பர் வருவார் அந்த கோயிலுக்கு. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஜெகத் கஸ்பர் வந்து அங்கே வந்து பிரசங்கம் பண்ண சொல்லுங்கள் பார்ப்போம். தமிழர் தானே, வர சொல்லுங்கள். இந்த சிறு தெய்வம் பெருதெய்வம் அப்படின்றதே திட்டமிட்டு நம்மளே பிளவுபடுத்தக்கூடிய ஒரு பிளவுவாத அரசியல். அதானே சிறு தெய்வம் பெருதெய்வம். நீங்கள் முனீஸ்வரன் சொல்லி கும்பிடுவாங்க, முப்பெரும் தேவர்களை குலதெய்வம் முனீஸ்வரன் வச்சு கும்பிட்டுருக்காங்க, பெரியாண்டவர்னு கும்பிடுவாங்க. புராணங்களில் இருக்கக்கூடிய லிங்கோத்பவருடைய வரலாறு தான் பெரியாண்டவருடைய வரலாறு. இந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன நீங்கள் ஊர் தெய்வங்கள், எங்கள் நாட்டார் தெய்வத்தெல்லாம் ஊர் எல்லையில் உட்கார வச்சிட்டிங்க, அது எல்லாமே பெரு தெய்வங்களோட கனெக்ட் ஆகக்கூடிய தெய்வங்கள் தான். அது ஒன்றும் தனி தெய்வங்கள் கிடையாது. இவங்க திட்டமிட்டு வேணும்னே பிளவாத அரசியல் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே அது வந்து சிறு தெய்வம் இது பெரு தெய்வம்னு சொல்லி நமக்குள்ள சண்டை மூட்டி விட்டுட்டு இருக்காங்க.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னைக்கு கரண்ட்டில் எல்லா அரசியல்வாதிகளும் பேசக்கூடிய ஒரே ஒரு விஷயம், காமராஜர் வந்து கலைஞர் கையை பிடிச்சி தமிழ்நாட்டை நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி சொன்னதாக திருச்சி சிவா மேடையில் பேசியிருக்காரு. உண்மையாகவே என்ன நடந்திருக்கு?
நான் இந்த கிண்டியில் வந்து காமராஜரோட நினைவு மண்டபம் இருக்குது. அங்கே போயிருந்தபோது பார்த்தா காமராஜரோட நினைவு மண்டபத்துக்கு மேலே ஒரு பெரிய ஸ்ட்ரக்சர், கல் மாதிரி செஞ்சு பெரிய ஸ்ட்ரக்சர் வச்சுருக்காங்க.
ஓகே.
அதை பார்க்கும்போது எதுக்கு வச்சுருக்காங்க எனக்கு புரியல. இப்போ தான் தெரியுது. இதெல்லாம் கேட்டால் அவரே எந்திரிச்சு ஓடி வந்துடுவார். டே அதெல்லாம் நான் பண்ணலடா, அது மாதிரிலாம் பொய் சொல்லாதீங்கன்னு அவரே சொல்கிறதுக்கு எந்திரிச்சு வந்துடுவார். எந்திரிச்சு வராமல் இருக்கணும் தான் மேலே அவ்வளோ பெரிய கல்லை வச்சு மூடி வச்சிருக்காங்க. காமராஜரை வந்து இந்த மாதிரி நரேட் பண்ணக்கூடிய விஷயங்கள் இன்றைக்கி வந்து இந்த விஷயம் பெருசாகிடுச்சு திருச்சி சிவா பேசுனதால். ஆனால் நான் சாலிடாக ஒரு 7-8 மாதமாக கவனிச்சுட்டு இருக்கேன். இன்ஸ்டாகிராமில் முத்துக்குமரன் இப்போ பிக் பாஸில் அவார்டு வாங்கினார்ல, அவர் காமராஜரை பற்றி ஒரு வீடியோ போட்டுருக்கார். அப்படியே நல்ல விதத்தில் சொல்கிற மாதிரியே சொல்கிறார். என்னென்னா, காமராஜர் ரெகுலராக சிகரெட் பிடிப்பார். ஒரு ஸ்கூல் படிக்கிற பையன் வரும்போது அவர் வந்து சிகரெட் அணைச்சிட்டார். ஏன்னா அவரை பார்த்து கெட்டு போயிடக்கூடாது அந்த ஸ்கூல் பையன் அப்படின்றதால அவ்வளோ உயர்ந்தவர் அப்படின்னு எப்படி நல்ல விதமாக சொல்கிற மாதிரி தானே சொல்கிறாங்க.
இதே கண்டென்ட்டு வேறு வேறு நபர்கள் பேசி கூட நம்மளால் அதை பார்க்க முடிஞ்சது.
ஆமாம், ஏன்னா எல்லாம் ஒரே இடத்துல தானே போகுது, எல்லாம் டூல் கிட்டு தானே. ஒரே இடத்துல கொடுக்குற கண்டென்ட்டை தான் 4 பேர் பேசிகிட்டு இருக்காங்க. 4 பேர் பேசி 40,000 வாங்கிட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தனும் தலைக்கு 10,000ன்னு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இது கண்டென்ட் எப்படி இருக்குன்னா, காமராஜர் பாரு ஒரு பையன் வந்து தன்னை பார்த்து கெட்டு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சிகரெட் அணைச்சி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லும்போதே நமக்கே தெரியாமல் நம்ம மைண்டில் என்ன படிப்பினை உருவாகுதுன்னா, காமராஜர் கெட்ட வேலை பார்த்துருக்கிறாரு, காமராஜர் வந்து சிகரெட் பிடிச்சிருக்காரு அப்படின்ற ஒரு இந்த மாதிரி ரொம்ப மைண்ட் ரூட்டான வேலையை பார்த்துட்டு இருக்காங்க.
காமராஜர் சிகரெட் பிடிக்கிறாரு, சிகரெட் பிடிச்சிருக்காரு.
இது கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாதமாக நான் வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன். இன்னொருத்தர் இதே மாதிரி முதல்ல எலெக்ஷனுக்கு காசு கொடுக்குற சிஸ்டம் ஆரம்பிச்சு வச்சதே காமராஜர் தான் அப்படின்னு சொல்லி அதை ப்ரொபகேட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி காமராஜரை வந்து டிஃபேம் பண்ணுறது அல்லது ஃபேமஸான ஆளை வச்சு தன்னை ஃபேம் பண்ணிக்கிறது, இந்த வேலைகளை ரெகுலராக பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதனுடைய ஒரு நீட்சி தான் இப்போது காமராஜரோட ஃபேம் உடைக்கணும்னு பார்த்தாங்க, முடியலை. ஸோ அப்போ ஃபைனலாக என்ன பண்ணால், காமராஜரே எங்களை தான் பாராட்டினார் அப்படின்னு சொல்லிட்டு போயிடணும்.
இல்லை, நமக்கு இதுலேருந்து ஒரு விஷயம் நம்ம என்ன எடுத்துக்கிறதுனா, பொதுவாகவே திமுக தனக்கான வரலாறை தானே எழுதும். நம்ம இப்போ 23ஆம் புலிகேசியில் கூட ஒரு விஷயம் இது பண்ணார், பிற்காலத்தில் வரக்கூடிய சந்ததியருக்கு நம்ம எப்படி இருந்தோம்னு தெரியவா போகுது, நம்ம எழுதுறது தானே வரலாறு அப்படிங்கிற மாதிரி ஒரு காமெடி இருக்கும். அந்த மாதிரி திமுக தனக்கு தேவையான வரலாறை வெகு நீண்ட நாட்களாக அது வெகு வெகு நீண்ட காலங்களாக அது செஞ்சுட்டே இருக்குது. அதோடைய தொடர்ச்சியாக இதை பார்க்க எடுத்துக்கலாமா?
அதான் எல்லா கட்சிகளுமே வந்து ஒரு பொதுத்தளத்தில் சித்தாந்த ரீதியாக தங்களை தக்க வச்சுக்கிறதுக்கு நாங்கள் இன்னாருக்கு இன்னாரு மன்னாருக்கு மன்னார்னு வரலாறு எழுதுறது வந்து சகஜம். ஆனால் அது வந்து உண்மைகளை அடிப்படையாக வச்சு இருக்கணும். கொஞ்சமாவது உண்மைகளை அடிப்படையாக வச்சுருக்கணும். வாயில் வந்ததுன்றதுக்காக எது எதெல்லாம் பேசக்கூடாது. காமராஜர் கையை பிடிச்சார் விட்டால், இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தேன், திருவள்ளுவர் இவரை பார்த்து பிட்டடிக்கிற மாதிரி ஒரு audio video AI video.
ஒரு AI video.
So இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. கொஞ்சமாவது அதில் உண்மை வந்து இருக்கணும். நீங்கள் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த திருக்குறள் மேட்டர்லேயே திருவள்ளுவர் எழுதியிருக்க திருக்குறளுடைய அர்த்தத்துக்கும் இவங்க சொல்லியிருக்க அர்த்தத்துக்கும் சம்மந்தமே இருக்காது. ஸோ இந்த மாதிரி வரலாறுகளை திணிக்கக்கூடிய வேலைகள் வந்து எனக்கு தெரிஞ்சு கடந்த ஒரு 150 ஆண்டுகளாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த வரலாறு திணிக்கக்கூடிய விஷயங்கள் வந்து இன்றைக்கி நேரத்தில் அது பிரிட்டிஷ் காலத்துலேருந்தே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ ஒவ்வொரு காலத்துலேயும் அதை எதிர்த்து நம்மளுடைய நபர்கள் வந்து குரல் கொடுத்துட்டே இருந்தாங்க. அதனுடைய ஒரு நீட்சி மாதிரி தான் இப்போ நான் என்னால் முடிஞ்ச வேலைகளை நான் பார்த்துட்ருக்கேன். இந்த மாதிரி நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து ஹிஸ்ட்ரியை படித்து அவங்க உண்மையான ஹிஸ்ட்ரியை மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட ஆர்வம்.
இவ்வளோ நேரம் எங்கள் கூட இருந்து இவ்வளோ விஷயத்த சொல்லி பல விஷயங்கள் மக்களுக்கு சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.